சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், யோவான் 2வது அதிகாரம் 6வது வசனம். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அப்போ நமக்கு இது நல்லா தெரியும். இந்த உவமைய, இந்த சம்பவத்தை தெரியாதவங்க இருக்கவே முடியாது. தண்ணீரை திராட்சை ரசமாக கர்த்தர் மாற்றின காரியம். இப்போ தண்ணி என்னது திராட்சை ரசம் குறைவுபட்டுடுச்சு. மரியாள் வந்து சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு வேலைக்காரங்கிட்ட சொல்றாரு, நீ தண்ணியை நிரப்புப்பா அப்படிங்கிற. வெளியே தண்ணி இருக்கு, ஏன்னா சுத்திகரிப்பு முறைப்படி 6 கற்சாடிகள் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அது வந்து பந்தி விசாரிப்பு நடக்கிற இடத்துல இருந்து தூரமா தான் இருக்கு. ஒண்ணு வெளியே இருக்கோ இல்ல வீட்டு முற்றத்துல இருக்கோ தெரியல. அப்போ ஒரு 6 கற்சாடி இருக்கு. அப்ப தண்ணியை கொண்டு வந்து நிரப்புங்க அப்படின்ட்டாரு. தண்ணியை வந்து நிரப்புறாங்க. இப்போ நீ வந்து பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொண்டு போ அப்படிங்கிறாங்க. அப்போ மொண்டு என்ன செய்யறான், ஒரு வேலைக்காரன் கொண்டு போகிறான். அந்த பந்தி விசாரிப்புக்காரன் கிட்ட கொடுக்கும் போது அவன் சுவைச்சிட்டு சொல்றான், நீ என்னது சுவை மிகுந்ததை இவ்வளவு நேரம் வச்சிருந்தீங்க அப்படின்னு அவன் கேட்கறான். இது நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ இந்த தண்ணீர் எப்போ திராட்சை ரசமா மாறி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் இதை தியானிக்கும் போது எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்தது, அந்த தண்ணிய ஊத்துனது தண்ணி, அவன் நிரப்பும் போது அந்த 6 கற்சாடிகளும் நிரம்பி இருக்கும் போது தண்ணி தான். அந்த கற்சாடியிலிருந்து தண்ணியை எடுத்துட்டு அவன் எடுத்துட்டு போகும்போது நிச்சயம் அது தண்ணியா தான் இருந்திருக்கும். இல்லைன்னா ஊத்துன வேலைக்காரனுக்கு தண்ணியின் நிறமும் திராட்சை ரசமும் நிறமும் தெரியாதா? அவன் எடுத்துட்டு போய் மொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? நிரப்பி அப்படின்னு போடல, மொண்டு அப்படின்னா ஏதோ ஒரு பாத்திரத்துல இல்ல ஏதோ ஒரு கப்புல இல்ல ஏதோ ஒரு டம்ளர்ல மொண்டு கொண்டு போறான், நிரப்பி கொண்டு போல. நிரப்பி கொண்டு போனா கூட கற்சாடியிலேயோ இல்ல அந்த அந்த துருத்தியிலேயோ நிரப்பி கொண்டு போயிருந்தா கூட அந்த வேலைக்காரனால அதை பார்க்க முடிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனா அவன் மொண்டு கொண்டு போறான். அவன் வந்து அவன் கண்களுக்கு முன்பாக மொண்டு கொண்டு போறான். கொண்டு போய் பந்து விசாரிப்புக்காரன்ட்ட கொடுக்குறான். இவன் இந்த வேலைக்காரன் மட்டும் போகிற வழியிலேயே, என்ன இந்த ஆளு தண்ணியை கொண்டு போய் பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொடுக்க சொல்றாரு, அந்த ஆள் இதை குடிச்சு பார்த்தா என்ன இது தண்ணியை கொண்டு வந்திருக்கேன்னு என்ன சத்தம் போடுவாரே அப்படின்னு கூட நினைச்சுக்கிட்டே போயிருக்கலாம். அப்போ இவன் அந்த வேலைக்காரன் போய் பந்து விசாரிப்புக்காரன் கிட்ட கொடுக்கும் போது அது என்னவா மாறி இருக்கணும்? நிச்சயம் திராட்சை ரசமா மாறி இருக்கணும். ஏன்னா போற வழியிலேயே மாறி இருந்தா இந்த வேலைக்காரன் நிச்சயம் மாறின அதிசயத்தை வேலைக்காரன் முதல்ல பார்த்திருப்பான். இந்த திராட்சை ரசம் எப்படிப்பட்டது, எப்படிப்பட்ட சுவை மிகுந்துங்கிறத அவர் சுவைக்கணும்னு விரும்பி இருப்பார்.
ஆனா இவன் போய் பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட கொடுத்த உடனே எந்த இடத்துல அற்புதம் தேவைப்படுதோ அந்த இடத்துல தேவன் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். இப்போ நம்மளையும் கர்த்தர் அதைத்தான் சொல்றார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா போற வழி நிரப்பும் போதும் தண்ணி, போற வழியிலையும் தண்ணி, விசாரிப்புக்காரன்ட்ட கொடுக்கும் போது அது என்னவா மாறிடுது? திராட்சை ரசமா மாறிடுது. நம்மளுடைய இல்லாமைகள், நம்மளுடைய வெறுமைகள் எல்லாம் கடைசி நொடி வரைக்கும் என்னவா இருக்கு அப்படின்னா வெறும் தண்ணியாகத்தான் இருக்கு. இந்த காரியத்துல, இந்த சூழ்நிலையில, இப்படிப்பட்ட குறைவுகள்ல எனக்கு எப்படி அற்புதம் நடக்கும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிற அந்த பெண் வீட்டார, அந்த வீட்டுல, அந்த திருமண வீட்டுல கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்துகிறார். அந்த அற்புதம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, அந்த முழு குடும்பத்திற்கும், அந்த முழு சபைக்கும், அந்த முழு திருமண வீட்டிற்கும் மகிழ்ச்சி குறையாததாக திரும்பவும் அந்த சந்தோஷம் நீடித்திருக்கிறதற்கு ஏதுவாக காணப்படுது. அந்த வேலைக்காரன் ஒரு வார்த்தையும் பேசாம கொண்டு போய் கொடுத்துட்டாரா? இதே இது வேற யாராவது, அந்த திருமண வீட்டுக்குள்ள சம்பந்தப்பட்ட வேற யாராவது இருந்திருந்தா, இதை போய் பந்தி விசாரிப்புக்காரன்ட்ட எப்படி கொடுக்கறது? இயேசுவும் நமக்கு சொந்தக்காரரு, அவரையும் பகைச்சிக்க முடியாது, இவரையும் பகைச்சிக்க முடியாது, சரி நம்ம வேற எங்கேயாவது கொண்டு போயிருவோம்னு கூட கொண்டு போயிருப்பாங்க. ஏன் ஒரு வேலைக்காரனை சூஸ் பண்ணாரு அப்படின்னா, கேள்வி கேட்காமல் அந்த காரியத்தை செய்யக்கூடியவங்க தான் யாருன்னா வேலைக்காரங்க. நாம எப்படிப்பட்ட வேலைக்காரங்களாக இருக்கிறோம்? கர்த்தர் சொன்னபடியே செய்யறோமா? நம்ம நிறைய நேரம் அதை செய்யறதே இல்லை. கர்த்தர் ஒருத்தங்க கிட்ட போய் இந்த வார்த்தையை சொல்லுனா, எப்பா அவங்க சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குப்பா, இப்ப போய் இந்த வார்த்தையை எப்படிப்பா சொல்றது அப்படின்னு நாமளே எத்தனையோ நேரம் பேக் அடிச்சிருப்போம். இந்த பணத்தை போய் அவங்களுக்கு கொடுனா அவங்க தேவை ரொம்ப பெருசுப்பா, இது அற்பமான பணம், இதை போய் கொடுத்தா அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சிருப்போம். நீ போய் அந்த இடத்துல ஜெபி அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருப்பாரு. இப்ப அந்த முழு குடும்பத்தும் ரட்சிக்கப்படாத குடும்பம், அதுவும் நிறைய ஊழியக்காரர்களை வேற பேசின குடும்பம், அங்க போய் எப்படிப்பா ஜெபிக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா ஒரு வேலைக்காரன் ஆனவன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இந்த இடத்துல கர்த்தர் வந்து அந்த வேலைக்காரனை பயன்படுத்தி இருக்கிறார் பாருங்க. அவன் கொண்டு போற வரைக்கும் எப்படிதான் இருந்திருக்கு, தண்ணியாதான் இருந்திருக்கு. ஆனா எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல தேவன் மாற்றி இருக்கிறார். எத்தனை தடவை நம்ம இப்படி வந்து நான் வந்து கொண்டு போறது தண்ணி இல்ல, இந்த தண்ணி எப்படி அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், அந்த பர்டிகுலர் நபர்கிட்ட இதை போய் கொடுக்கும்போது என்னை பத்தி ரொம்ப மோசமா நினைப்பாங்களேன்ட்டு நம்ம கொண்டு போற தண்ணியை தான் பார்த்தோமே ஒழிய அந்த தண்ணீரை திராட்சை ரசமா மாற்றக்கூடிய ஒரு தேவன் உண்டு, இந்த தண்ணியை கொண்டு போன கட்டளை கொடுத்த ஒரு தேவன் உண்டுங்கிறத நம்ம நிறைய நேரம் மறந்து போயிருப்போம். ஏன் நம்ம சொந்த குடும்பத்துல கூட இந்த காரியத்தை செய்ய நம்ம எவ்வளவு தயங்கியிருப்போம். இன்னைக்கு கர்த்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கறது அதுதான். உன் குடும்பத்துல முதல்ல அற்புதம் நடக்கணும் அப்படின்னா, உன் குடும்பத்துல முதல் முதல்ல உன் மூலமாக ஒரு அற்புதம் நடக்கணும்னு நினைச்சேன்னா நான் சொல்றதை நீ செய்.
உன் சூழ்நிலையை பார்க்காத, சுற்றி இருக்கிற மனுஷர்களை பார்க்காத, நீ என்ன கொண்டு போறேங்கிறத கூட பார்க்காத. எனக்கு வேதத்துல அவ்வளவு ஞானம் இல்லையே, நான் நல்லா கூட எனக்கு ஜெபிக்க தெரியாதே, எனக்கு நான் ஜெபிக்கிறேன், வேத வாசிக்கிறேன், ஆனாலும் இன்னைக்கு என் குணத்துல இன்னும் நிறைய மாற்றம் இல்லையே, நான் போய் சொன்னா எப்படி கேட்பாங்க, இதெல்லாம் நீ யோசிக்காத, நீ போ, நான் சொல்றேன் நீ போ, கண்டிப்பா அந்த இடத்துல நான் ஒரு மாற்றத்தை கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். நான் யாருக்கு சொல்றேன்னு தெரியல, ஆனா நம்மளை கொண்டு கர்த்தர் செய்ய விரும்புகிற காரியம் பெரிது. அந்த வேலைக்காரன் நினைச்ச அந்த ஒரு கப்பு தண்ணியில என்ன ஆயிடப்போகுது அப்படின்னு நினைச்சான். ஆனா அது அந்த முழு திருமண வீட்டிற்கும், அந்த திருமண வீட்டுல எத்தனை பேர் வருவாங்க, அந்த குடும்ப வீட்டுல எத்தனை பேர் கூடி இருப்பாங்க, அந்த நேரத்துல எத்தனை பேருக்கு அது ஆசீர்வாதமா மாறிச்சு தெரியுமா? அந்த கேள்வி கேட்காத விசுவாசத்தோட கொண்டு போன அந்த நீரை சரியான தருணத்துல தேவன் திராட்சரசமாக மாற்றி யாருக்கும் அவமானம் ஏற்படாத மாதிரி, அந்த பந்தி விசாரிப்புக்காரன் வேலைக்காரனை சத்தம் போடுறதோ, இல்ல வேலைக்காரன் கூனி குறுகி நிக்கிற ஒரு சூழ்நிலையோ, இல்ல அந்த திருமண வீட்டுல ஏதாவது ஒரு மனக்கசப்போ எதுவுமே இல்லாத மாதிரி யாருக்கும் ஒரு குறைவில்லை, எல்லாரும் சமாதானத்தோட இருக்க தேவன் ஒரு வழியை கொடுத்தாரே, நம்ம வாழ்க்கையில கொடுக்க மாட்டாரா? நம்ம நான் வேலைக்காரன் அப்படிங்கிறத மறந்துடணும், நான் கொண்டு போறது தண்ணி அப்படிங்கிறதையும் மறந்துடணும். இதை செய்ய சொன்னது யாரு, அதை மட்டும் நினைவுல வச்சோம்னா நிஜமாவே நம்ம குடும்பத்துல நிறைய அற்புதம் நடக்கும். நானே யோசிச்சு பாக்குறேன், எத்தனை தருணங்களை இப்படி கர்த்தர் சொல்லி நான் தவற விட்டுருக்கேன் அப்படின்ட்டு. நம்ம மட்டும் அந்த வேலைக்காரனை மாதிரி இருந்தா எவ்வளவு அற்புதம் நம்ம மூலமா நடந்திருக்கும் தெரியுமா? இப்போ ஒண்ணும் கெட்டு போல, இனி கூட நம்ம செய்வோம். எத்தனையோ திராட்சை ரசத்தை தண்ணிய திராட்சை ரசமா மாற்ற கர்த்தர் நம்மளை பயன்படுத்தலாம், கசப்ப மதுரமா மாற்ற நம்மளை பயன்படுத்தலாம். செய்வோமா? God bless you.